ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நம்ம பகுதியில் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு மக்களே. தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சு. மழை அடிச்சு ஊத்துது. அது இல்லாம காத்து ரொம்ப அதிகமா இருக்கு. தேனி பெட்டிகள் எல்லாமே வந்து மேல கொப்பு விழுந்து கீழே விழுந்துருச்சு. நம்ம அதை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே கரெக்ஷன் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம் எல்லா பகுதியிலுமே வந்து. இப்போ நம்ம வண்டமேட்ல வந்துட்டு ஒரு தோட்டத்துல நம்ம பெட்டி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து நம்ம சர்வீஸ் பண்றதுக்காக வந்திருக்கோம். பெட்டிகள் கீழே விழுந்ததை நம்ம எடுத்து நிமித்தி கரெக்டா கட்டி வச்சுட்டு தண்ணி உள்ள இறங்காத அளவுக்கு நம்ம செட் பண்ணி வச்சுட்டு போலான்னு வந்திருக்கோம். இங்க ஒரு பெட்டி வச்சிருக்கோம் மக்களே நம்ம அவங்களுக்கு. அது இல்லாம இந்த செட்டுக்குள்ள ஒரு பெட்டி வச்சிருக்கோம். இப்ப காத்து மழை ரொம்ப பயங்கரமா இருக்கு. மரமெல்லாம் ரொம்ப ஆடிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒரு கொப்பு கீழே விழுந்துருச்சு. நல்ல பெரிய கொப்பு. மரம் பாத்தீங்கன்னா ஆத்தி கொப்பு இல்ல மக்களே, மரமே விழுந்திருக்கு. ஒரு மரமே பாத்தீங்கன்னா வேரோட சாஞ்சிருச்சு. அப்படி காத்து அடிச்சிட்டு இருக்கு எங்க பகுதியில பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு வேரு, இது ஏல செடி. இந்த வேர் பாத்தீங்க அப்படின்னா மரமாவே சாஞ்சிருச்சு, டோட்டலாவே சாஞ்சிருச்சு. இந்த மரத்துல சாஞ்சு உடஞ்சிருக்கு பாருங்க. அதே போல இங்க பாருங்க, இது வந்து ஒரு மரம். மரம் நல்லா பெரிய ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுள்ள ஒரு மரம் தான். அப்பா, நம்ம தேனி பெட்டி என்னாச்சுன்னு நமக்கு தெரியல. இப்ப பார்க்கலாம் வாங்க. இந்த ரூமுக்கு பின்னாடி நம்ம ஒரு தேன் பெட்டி வச்சிருக்கோம். இந்த இருக்கு பாருங்க. நல்ல வேளை அதுல கொப்பு எதுவுமே விழுகல. இது வந்து ஏல செடி, ஒரு செடியவே போட்டு அமைக்கிருச்சு இந்த மரம். இனி கொஞ்சம் மழையும் காத்து குறைஞ்சதுக்கு பிறகுதான் நாங்க இதெல்லாம் வெட்டி மாத்துவோம். ஒரு ஒன்னு ரெண்டு, இங்க ஒரு செடி, மூணு செடியை போட்டு அமைக்கிருக்கு. காத்து பாருங்க எப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு, ரொம்பவே வேகமா அடிக்குது. மரம் எப்படி ஆடுதுன்னு பாருங்க. அதே போல விடாம மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு. காத்து பாத்தீங்களா எப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு. காத்தும் மழையும் சேர்ந்து அடிக்குது. நல்ல மழை வழுகுது. இதுதாங்க நம்ம தேன் பெட்டி. நம்ம பெட்டி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கு. நல்ல வேளை இந்த கொப்பு வந்து இங்க வந்து விழுகல, தேன் பெட்டியில விழுகல. ஈக்கள் எல்லாமே நல்லா போயிட்டு வந்துட்டு இருக்கு. நல்ல மழை அடிச்சு ஊத்திட்டு இருக்கு. தேன் பெட்டிகள் காட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா போங்க. ஏன் அப்படின்னா காத்து மழை அடிக்கும் போது மேல இருந்து கொப்பு கீழே விழுகுது. நிறைய ஈக்கள் லைட்டா டேமேஜ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். நம்ம அதை ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஈக்கள் வந்து விழுந்த உடனே ஓடிடாது, நின்றுருக்கோம். நீங்க சேஃப்டியா இருங்க, கவனமா இருங்க. எல்லா பேரும் ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வழியா நமக்கு சர்வீஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம இடத்த விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கோம். காட்டை விட்டு நம்ம வெளியே போயாச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரோட்டுக்கு நம்ம வந்துட்டோம். மழை நல்லா அடிச்சு ஊத்திட்டு இருக்கு. நல்ல மழை மக்களே, நல்ல மழை, விடாத மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கும் தேன் வேணும்னாலும் தேனி பெட்டிகள் வேணும்னாலும் கீழே நம்பர் கொடுக்குறோம், மறக்காம கால் பண்ணுங்க.